வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் தமிழ் ஏழாம் வகுப்பு பருவம் இரண்டு ஃபஸ்ட் லெசன் அழியாச் செல்வம் புக் பேக் கொஸ்டின். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியைப் போல் டேஷ் செல்வம் வேறில்லை. விலையில்லாத. வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வாய் கூட்டல் தீயின். கேடில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கேடு கூட்டல் இல்லை. எவன் ஒரு எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எவனொருவன். குறுவினா. கல்வி செல்வத்தின் இயல்புகளாக நாலடியார் கூறும் செய்தியினை எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், கல்வியை செல்வம் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொள்ளப்பட முடியாது. ஒருவர் பெறும்படி கொடுத்தாலும் குறைபடாது. செகண்ட் ஒன், சிறுவினா. கல்வி செல்வம் குறித்து நாலடியார் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும். மற்றவையெல்லாம் ஆகா.